தம்பிங்களா தம்பிங்களா, நல்லா பாருங்க, எவ்வளோ அழகா இயற்கையான இடங்க இருக்குன்னு பாருங்க.
அப்பா அப்பா, சூப்பரா இருக்குப்பா இடமே, ரொம்ப ரம்யமா அமைதியா இருக்கு. அப்பா அப்பா, எங்களுக்கு ஒரு கதை சொல்லுங்கப்பா.
கதையா? என்ன கதை சொல்லணும் பிள்ளைங்களா?
அப்பா, எந்த கதையா சொல்லுங்கப்பா. நீங்க எந்த கதை சொன்னாலும் சூப்பரா இருக்கும்பா. சூப்பர்ப்பா, சொல்லுங்கப்பா. ஆமாப்பா, நீங்க எந்த கதை சொன்னாலும் நல்லா இருக்கும்பா, சொல்லுங்கப்பா.
அப்படின்றீங்களா பிள்ளைங்களே? சரி சரி சரி, அப்பா உங்களுக்கு ஒரு நல்ல கதையாக சொல்கிறேன். என் பாட்டி சொன்ன கதை, பேராசையை பற்றின ஒரு கதை சொல்கிறேன், கேளுங்க.
சொல்லுங்கப்பா, ரொம்ப நேரம் காத்து காத்து எங்களுக்கு போர் அடிக்குது, சீக்கிரம் சொல்லுங்கப்பா.
ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சான்.
என்னது காக்கா கதையா? அந்த காக்கா வடையை தூக்கிட்டு போகுமே அந்த கதையா? அப்பா, இந்த கதையெல்லாம் பள்ளிக்கூடத்துல சொல்லி சொல்லி போர் அடிச்சிருச்சுப்பா, வேற கதை சொல்லுப்பா. காக்கா கதையாமல காக்கா கதை.
டேய் அருந்தவாள், அந்த கதை இல்லைடா, இது வேற கதை சரியா? ஒரு ஊரில் ஒரு ஆண் காக்காவும் இரண்டு பெண் காக்காக்களும் சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அப்போ அந்த ஆண் காக்கா என்ன செஞ்சுச்சான், தான் பெருக்கிட்டு வர இறை எல்லாத்தையும் தன்னோட மனைவியான பெண் காக்காவுக்கும் அதோட பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு பறந்து போயிருமா. டெய்லியும் இதே போல் செய்யுமா. அப்போ அந்த பெண் காக்கா சொல்லிச்சான், ஏங்க டெய்லி எங்கே தான் போயிடுறீங்க, குழந்தைங்களோட சேர்ந்தே இருக்க மாட்டேங்கிறீங்களே, டெய்லியும் உணவு கொடுத்தோன்னே எங்கே தான் போகிறீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த ஆண் காக்கா சொல்லிச்சான், எனக்கு 1000 வேலைங்க இருக்குது, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு அந்த மனைவி காக்காவை அரட்டிட்டு மிரட்டி வச்சுட்டு பேசாமல் பறந்து போயிடுச்சான்.
அதுக்கப்புறம் என்னப்பா ஆச்சு?
இதை கவனிச்சுட்டே இருந்த பெண் காக்கா என்ன செஞ்சிருச்சான், இந்த காக்கா எங்கே போகுது எங்கே வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இந்த ஆண் காக்கா உணவு பெறக்கிட்டு வரும்போது தன்னோட குழந்தைகளுக்கும் மனைவிக்கு கொடுத்துட்டு திரும்ப பறந்து வேறொரு கூட்டுக்கு வேறொரு பெண் காக்கா கிட்ட போச்சான். இதை கவனிச்சுட்டு பெண் காக்கா என்ன செஞ்சிருச்சான், இப்படிதான் போகுதா விஷயம், இரு இரு உனக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த ஒரு திட்டத்தை போட்டுச்சான். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிச்சான், அந்த ஆண் காக்கா நம் மனைவி காக்கா கிட்ட சொல்லிச்சான், பக்கத்து ஊரில் ஒரு பெரிய திருவிழா நடக்குது, அந்த திருவிழாக்கு நீயும் நானும் குழந்தைங்களும் போயிட்டு வருவோம் சரியா, அங்கே நிறைய விசேஷமான உணவுகள் நிறைய வகை வகையாக செஞ்சு நம்ம முன்னோர்களுக்குன்னு சொல்லி நிறைய படைக்கிறாங்க, நம்ம போய்